கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது ஐம்பதாவது பிறந்த நாளை நடிகர் விஜய் கொண்டாடினார். அரசியல் அறிவிப்புக்கு பிறகு வந்த முதல் பிறந்த நாள் என்பதால் கொண்டாடி தீர்த்த ரசிகர்களை மறுநாளே சோகத்தில் ஆழ்த்தியது த்ரிஷாவின் ஒரே ஒரு போஸ்ட். பிறந்த நாள் முடிந்து மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி விஜய்க்கு வாழ்த்து சொல்லி த்ரிஷா வெளியிட்ட புகைப்படம் தான் சோசியல் மீடியாவை அனல் பறக்க வைத்திருக்கிறது. விஜயுடன் லிப்டில் ஒன்றாக செல்லும் போது பிரைவேட்டாக எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார் த்ரிஷா. நடிகர் விஜய் கொடுத்த போஸ், அதனை த்ரிஷா புகைப்படமாக எடுத்த விதம் என அனைத்தையும் பார்க்கும்போது அது இருவரும் பிரைவேட்டாக இருக்கும்போது எடுத்த புகைப்படம் என தெளிவாக தெரிந்தது. த்ரிஷா வெளியிட்ட மற்றொரு புகைப்படத்தில் விஜய் வழக்கமாக அணியும் ஷூ போலவே இருந்ததை பார்த்து பொட்டு வைத்து பூ வைத்து இருவரும் டேட்டிங்கில் இருப்பதாக ஜோடித்தே விட்டனர். இதற்கு முன்பு ஒரு முறை விஜயும் த்ரிஷாவும் ஷாப்பிங் சென்றது போல ஒரு புகைப்படம் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் விஜயுடன் இருக்கும் பிரைவேட் புகைப்படத்தை த்ரிஷா வெளியிட்டதற்கு பின்னணியில் மிகப்பெரிய கணக்கே இருப்பதாக பாடகி சுசித்ரா பேசியிருப்பதும் கோலிவுட்டை மட்டுமல்ல தாவைக்கவினரையும் அதிர வைத்துள்ளது. யூடியூப் சேனல் நடத்தி வரும் பாடகி சுசித்ரா சினிமாவில் ஜொலித்து அரசியலிலும் இறங்கியிருக்கும் விஜயுடன் ஒட்டுண்ணி போல த்ரிஷா ஒட்டிக்கொள்ள துடிப்பதாக கூறி அதிர வைத்துள்ளார்.
விஷயம் என்னன்னா, ஒரு வெற்றிகரமான ஆள், ஒரு சக்சஸ்ஃபுல் ஆள் தனிமைப்படுத்தப்பட்டாருன்னா உடனே பாரசைட்ஸ் உள்ள வந்துடும். ஸோ அதுதான் நடக்குதுங்க. விஜய் வந்து ஹீஸ் ஐசோலேட்டட் ஹிம்செல்ஃப். அவர் அப்பா, அம்மா, மனைவி, பசங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு தனியா இருக்காரு. அவங்க அந்த என்ன சொல்றது, அந்த லிஃப்ட்ல கமுக்கமா எடுத்த போட்டோ போஸ்ட் பண்ணதுலேருந்து அவங்க எவ்வளவு சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றாங்க விஜய் வச்சுக்கிட்டு அப்படின்னு தெரியல உங்களுக்கு.
எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா போல விஜய்க்கு த்ரிஷா என மாற்ற பிளான் போட்டுதான் நடிகர் விஜயை சொந்தம் கொண்டாடும் மோசமான எண்ணத்தில் தான் கிசுகிசுக்கள் வரும் என தெரிந்தே வேண்டுமென்றே லிப்டில் எடுத்த பிரைவேட் புகைப்படத்தை பகிர்ந்து த்ரிஷா குழப்பத்தை உண்டாக்குவதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார் சுசித்ரா.
இந்த சொந்தம் கொண்டாட ட்ரை பண்றதெல்லாம் நமக்கு பிடிக்காத வேலை. That's why lots of people are drawing references to M G R, Jayalalithaa. அப்பவே நம்ம என்ன சொன்னோம், ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருக்கு ஒரு பாரசைட் தான். அவங்க வந்து எம்ஜிஆர்டேருந்து அத்தனை பாலிடிக்ஸும் கத்துக்கிட்டு அப்புறமா எம்ஜிஆரையே ஒதுக்கிட்டாங்க. ஆல்ரெடி அதுக்கான ப்ராக்டிஸ்லாம் அவங்க நிறைய பண்றாங்க. பொன்னியின் செல்வன் ஸ்டேஜ்லேருந்து ஜெயலலிதா மாதிரி தான் டாட்டா சொன்னாங்க, ஜெயலலிதா மாதிரி தான் கேப் போட்டு வராங்க இப்போ எல்லா இடத்துலையும். இது என்ன க்ரூமிங் ட்ரைனிங்கோ தெரியல. So that's my answer to that question. Vijay, please get your family back. You don't know, you don't know நீங்கள் என்ன அராத்துத்தனம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி குடும்பத்தெல்லாம் உதச்சி தள்ளிட்டு அவங்க கோயில் கோயிலாக போய் உங்களுக்கு கும்பிட்டுட்டு இருக்காங்களாம். நீங்கள் என்னன்னா I don't know what nonsense is doing. So Very immature behaviour.
ஏற்கனவே விஜய் மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்ந்து வருவதாக இன்னும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொடுத்த பாடகி சுசித்ரா, குடும்பத்தை விட்டு விஜய் தனிமையில் இருப்பதுதான் த்ரிஷா போன்றவர்களுக்கு சாதகமாக இருப்பதாக விளாசி எடுத்துள்ளார். ஆகையால் சின்ன பிரச்சனைக்காக ஈகோ பார்த்து கொண்டு குடும்பத்தை ஒதுக்கி வைத்த விஜய் மீண்டும் தனது குடும்பத்தோடு சேர வேண்டும் என்ற தனது விருப்பத்தை கூறிய சுசித்ரா, விஜயின் வருங்கால அரசியல் வாழ்வுக்கு அவரது குடும்பம் முக்கியம் எனவும் அறிவுரை கூறியிருக்கிறார்.
விஜய் வந்து ஹீஸ் ஐசோலேட்டட் ஹிம்செல்ஃப். அவர் அப்பா, அம்மா, மனைவி, பசங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு தனியா இருக்காரு. சந்திரசேகர் சார் இல்லாம அவரால் முடியாது. And he needs the goodwill of his mother. He needs the emotional support of his wife Sangeetha. He has to reunite that family. இப்போ ஈகோ வச்சுட்டு ஏதோ ஒரு சின்ன சண்டையில பிரிஞ்சு போன குடும்பத்தை அவர் வீம்புனால அவர் சேர்த்து வைக்காம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பாரசைட்ஸ் எல்லாம் நுழையுதுங்க.
முன்பெல்லாம் விஜயின் பட விழாக்களில் சங்கீதா கலந்து கொள்வது வாடிக்கையாகவே இருந்து வந்தது. ஆனால் மாஸ்டர் படத்திற்கு பிறகு விஜய் நிகழ்ச்சிகளுக்கு சங்கீதா வராமல் தவிர்த்து வந்தார். அப்போதிலிருந்தே இருவருக்கும் இடையே மனஸ்தாபம் இருப்பதாக தகவல் கசிந்தது. ஆனால் விஜய் சங்கீதா பிரிந்து வாழ்ந்து வருவதாக திரைத்துறையில் இருக்கும் சுசித்ராவே பேசியிருப்பது கவனிக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் த்ரிஷா விஜயுடன் இருக்கும் பிரைவேட் புகைப்படத்தை வெளியிட்டிருப்பது எதேச்சையானது அல்ல என கூறும் திரையுலகினர் த்ரிஷாவிடம் ஏதோ ஒரு சீக்ரெட் திட்டம் இருக்கலாம் என தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.